வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணில் இன்று நாட்டு மக்களுக்கு விசேட உரை. இலங்கைக்கு ஆபத்தாக மாறியுள்ள விசா மோசடி வெளியான அதிர்ச்சி தகவல். நீண்ட நாட்களின் பின்னர் மகிந்தவை காண விரைந்த கோட்டபாய. சொத்து பிரகடனத்தை சமர்ப்பிப்பதற்கு கால அவகாசம் கோரியுள்ள சஜித். சருமத்தை வெண்மையாக்கும் கிரீம்களால் ஆபத்து, கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வந்த எச்சரிக்கை. கொழும்பில் இருந்து சென்ற தொடருந்தில் மீட்கப்பட்ட பயங்கர பொருட்கள். யாழ் உள்ளிட்ட பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை. மகனை கொலை செய்த தந்தை, ஆபத்தான நிலையில் தாய்.
தொடர்வன விரிவான செய்திகள். ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு விழாவில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விசேட உரையொன்றை நிகழ்த்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சியின் ஏழாவது ஆண்டு விழா இன்று காலை ஸ்ரீ ஜெயவர்தனபுரவில் உள்ள மோனார்க் இம்பீரியல் வளாகத்தில் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்வில் எதிர்க்கட்சி மற்றும் அரசியல் பிரமுகர்கள் உரையாற்ற வாய்ப்புள்ளதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாட்டில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கலந்து கொள்ள மாட்டார் என தகவல் வெளியாகியுள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் குழு கலந்து கொள்ளும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறைந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் உயர் அதிகாரிகள் குழு ஒன்றினால் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் விசா மோசடியால் இலங்கை கடுமையான ஆபத்தில் இருப்பதாக தெரிய வந்துள்ளது.
இதனை வலியுறுத்தி குடிவரவு அதிகாரிகள் சிலர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளனர். கடந்த வாரம் சிக்கலான விசாக்கள் உள்ள குழு ஒன்றை நாட்டிற்குள் நுழைய அதிகாரிகள் குழு எவ்வாறு அழுத்தம் கொடுத்தமை மற்றும் திணைக்களத்தின் விசா பிரிவில் பணிபுரியும் கணனி விண்ணப்ப உதவியாளர்கள் உள்ளிட்ட குழுக்கள் எவ்வாறு மோசடியை ஆதரிக்கின்றன என்பதற்கான ஆதாரங்கள் கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. துறைமுக நகர திட்டத்தில் உள்ள நிறுவனங்களில் வாடிக்கையாளர் சேவை அதிகாரிகள், தொலைபேசி உதவியாளர்கள் மற்றும் விற்பனை அதிகாரிகளாக பணிபுரிவது என்ற போர்வையில் போலியான விசாக்கள் கொண்ட குழுக்களின் வருகை துரிதப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் கணனி நிதி மோசடி நிறுவனங்களை முன்னர் நடாத்தி அந்த நிறுவனங்களில் பணிபுரிந்தவர்கள் வணிக விசாக்கள், நுழைவு விசாக்கள் மற்றும் குடியிருப்பு விசாக்களில் நாட்டிற்குள் வருவதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிறுவனங்கள் பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளில் கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் சுட்டிக்காட்டினர். இந்த நிறுவனங்கள் மூலம் பண மோசடி செய்வதற்கான கடுமையான ஆபத்து இருப்பதாகவும் தொடர்பு படுத்திய கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச தனது சகோதரரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்தவை சந்தித்துள்ளார்.
தங்காலை காட நிலத்துக்கு நேற்று சென்ற கோட்டபாய ராஜபக்ச மற்றும் அவரது மனைவி மஹிந்தவுடன் நீண்ட நேரம் உரையாடியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டரை மணி நேரத்துக்கு மேலாக நீடித்த இந்த உரையாடலின் போது அதிகமாக குடும்ப விடயங்கள் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. தற்போதைய அரசியல் நிலைமை குறித்தும் சற்று கவனம் செலுத்தப்பட்டதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
கோட்டாபய ராஜபக்ச கொழும்புக்கு மீண்டும் புறப்பட்டதாகவும் தெரிய வருகின்றது.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் பிரகடனத்தை டிஜிட்டல் வடிவத்தில் சமர்ப்பிப்பதற்கு கால அவகாசம் கோரியுள்ளார்.
லஞ்ச ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவிடம் கடிதம் மூலம் எதிர்க்கட்சித் தலைவரால் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் குறித்த விவரங்களை கடந்த ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி பாராளுமன்ற செயலாளர் நாயகத்திடம் சமர்ப்பித்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. பாராளுமன்ற செயலாளர் நாயகத்தினால் இந்த விவரங்கள் லஞ்ச ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அவற்றை டிஜிட்டல் வடிவத்தில் சமர்ப்பிக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கான கால அவகாசத்தை வழங்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் லஞ்ச ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
சருமத்தை வெண்மையாக்க பயன்படுத்தப்படும் கிரீம்களை கர்ப்பிணி தாய்மார்கள் பயன்படுத்துவதால் அது கருப்பையில் உள்ள குழந்தையை நேரடியாக பாதிப்பதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது.
சுகாதார மேம்பாட்டு பணியகத்தின் சமூக மருத்துவ நிபுணர் அஜித் அழகிய வண்ண இதனை தெரிவித்துள்ளார். பெண்கள் கர்ப்ப காலத்தில் இந்த கிரீம்களை பயன்படுத்துவதன் மூலம் குழந்தையின் மூளை வளர்ச்சி, நினைவாற்றல் இழப்பு மற்றும் குழந்தையின் நடைபயிற்சியில் சிரமங்கள் ஏற்படுதல் போன்ற செயற்பாடுகளை பாதிக்கும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கிரீம்களில் அதிக அளவு பாதரசம் இருப்பதால் தோல் வெண்மையாக மாறுகின்றது. இந்த பாதரசம் உடலுக்கு மிகவும் தீங்கு விளைவிக்கும் ரசாயன பொருள் என்று நிபுணர் தெரிவித்துள்ளார். பெண்களின் கர்ப்ப காலத்தில் இரத்த ஓட்டம் மிக வேகமாக இருப்பதால் கிரீம்களில் உள்ள பாதரசம் உள்ளிட்ட கன உலோகங்கள் தோலில் உறிஞ்சப்படுவது விரைவாக நிகழ்கின்றது. சர்மத்தை வெண்மையாக பயன்படுத்தப்படும் கிரீம்களில் அதிக அளவு பாதரசம் இருப்பதால் அந்த கிரீம்கள் தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணைக்குழுவில் பதிவு செய்ய சமர்ப்பிக்கப்படுவதில்லை என சுகாதார மேம்பாட்டு பணியகத்தின் சமூக மருத்துவ நிபுணர் அஜித் அழகிய வண்ண தெரிவித்துள்ளார்.
கொழும்பிலிருந்து மட்டக்களப்பை சென்றடைந்த தொடருந்திலிருந்து ஐஸ் போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது.
தொடருந்து பாதுகாப்பு உத்தியோகஸ்தர்கள் குறித்த பையை திறந்து பரிசோதித்த போது அதில் இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு பக்கெட்டுகள் பொதி செய்யப்பட்ட இருநூறு கிராம் ஐஸ் வகை போதைப் பொருள் இருப்பதை கண்டறியப்பட்டது. மட்டக்களப்பு தலைமையக காவல்துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. விரைந்து செயல்பட்ட காவல்துறையினர் பையை மீட்டு அதிலிருந்து போதைப் பொருளை கைப்பற்றினர். இந்த போதைப் பொருளை நீதிமன்றத்தில் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் தொடர்பாக மட்டக்களப்பு தலைமையக பெரும் குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
மேல் சப்ரகமுவ வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, கண்டி, நுவரெலியா மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் அதனை தெரிவித்துள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு உள்ளது.
மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடமத்திய வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
குருநாகல் தேவலேகம போலீஸ் பிரிவின் பட்டுவத்த பகுதியில் தனது மனைவி மற்றும் மகனை ஒருவர் கொடூரமாக தாக்கியதில் மகன் உயிரிழந்துள்ளார்.
தாக்குதலில் காயமடைந்த மனைவி கேகாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு கொல்லப்பட்ட நபர் பட்டுவத்த ஹெலமட பகுதியைச் சேர்ந்த முப்பத்து ஐந்து வயதுடைய நபராவார். இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் குடும்ப தகராறு காரணமாக நேற்று இரவு தடியால் தாக்கப்பட்டு இந்த கொலை நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சடலம் மீதான நீதவான் விசாரணை நடத்தப்பட்டு உள்ளது. அத்துடன் தேவலேகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ரணில் இன்று நாட்டு மக்களுக்கு விசேட உரை. இலங்கைக்கு ஆபத்தாக மாறியுள்ள விசா மோசடி வெளியான அதிர்ச்சி தகவல். நீண்ட நாட்களின் பின்னர் மகிந்தவை காண விரைந்த கோட்டபாய. சொத்து பிரகடனத்தை சமர்ப்பிப்பதற்கு கால அவகாசம் கோரியுள்ள சஜித். சருமத்தை வெண்மையாக்கும் கிரீம்களால் ஆபத்து, கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வந்த எச்சரிக்கை. கொழும்பில் இருந்து சென்ற தொடருந்தில் மீட்கப்பட்ட பயங்கர பொருட்கள். யாழ் உள்ளிட்ட பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை. மகனை கொலை செய்த தந்தை ஆபத்தான நிலையில் தாய்.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.